கர்த்தருடைய பரிசுத்த ஸ்தோத்திரம். பொதுவாக நம்ம கிறிஸ்தவர்கள் வந்து வேலை செய்கிற இடத்துல, சர்ச்சில், எல்லா இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா, நம்மளை விட பதவி அதிகமான இடத்துல, ஃபார் எக்ஸாம்பிள் பாஸ்டர்ஸ் கிட்ட, நம்மளோட மேனேஜர்ஸ் கிட்ட, சூப்பர்வைசர்ஸ் கிட்ட, டீம் லீடர்ஸ் கிட்டலாம் வந்து நம்ம எப்படி இருப்போம்னா, ரொம்ப ஒரு பயபக்தியாக இருப்போம். அவங்க சொல்கிறத அப்படியே செய்வோம். ஏன்னா வேதம் சொல்லியிருக்கிறது, உங்களுடைய எஜமான்களுக்கு கீழ்ப்படியுங்கள்னு சொல்லி போட்டிருக்கு. அதனால் என்ன பண்ணுவோம்னா, அவங்களுக்கு நல்லா ஒரு கீழ்ப்படிந்து இருப்போம். அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்போம். ஏன் கேட்குறோம் யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? நம்ம ஏன் கேட்குறோன்னா, அவங்க மூலியமாக நமக்கு ஒரு ஆதாயம் வருது. ஏன்னா நம்ம வேலை பார்க்குற இடத்துல அவங்க நமக்கு சம்பளம் கொடுக்குறாங்க. நம்ம ஓனர்ஸ், நம்மளுடைய சூப்பர்வைசர் சொல்கிறது கேட்டால் தான் நமக்கு ஒரு இன்க்ரிமெண்ட் ப்ரொமோஷன்ஸ் வரும். நம்ம மேனேஜர்ஸ் சொல்கிறது கேட்டால் தான் நமக்கு வந்து ஒரு நல்ல ரேட்டிங் போடுவாங்க, இல்லை நல்ல ஒரு சம்பளம் கிடைக்கும். இந்த மாதிரி பணத்துக்காக நம்ம என்ன பண்ணுறோம்னா, நிறைய இடத்துல வந்து நம்ம வந்து ஒரு மரியாதை கொடுக்குறோம், ஒரு கனத்தை கொடுக்குறோம். அதெல்லாம் ஓகே தாங்க. பட் நம்ம படைத்த தேவனுக்கு, அண்ட சராசரியும் படைத்த தேவனுக்கு நம்ம கனத்தை கொடுக்குறோமா? ஒரு மரியாதையை கொடுக்குறோமா? கொடுக்கறதே இல்லைல்ல. அவரை வந்து நம்ம எப்படி நினைக்கிறோம்னா, ஒரு செக் இன் the box மாதிரி. அதாவது மற்ற மனுஷர்கள்லாம் அவங்க தேவனை கும்பிடுறாங்க, நம்மளும் நம்மளை ஆண்டவரை கும்பிடுறோம், அவ்வளோதான். அவங்களுக்கும் நமக்கும் ஒன்றும் டிஃப்ரென்ஸ்லாம் கிடையாது. அவங்க வெள்ளிக்கிழமை போகிறாங்க, நம்ம ஞாயிற்றுக்கிழமை போகிறோம், அவ்வளோதான், வேறு எதுவுமே கிடையாது. நம்ம தேவனை வந்து நம்ம யார் கூட கம்பேர் பண்ணுறோம்? ஒரு கல்லையும் மண்ணையும் ஒரு மரத்தை கூட நம்ம கம்பேர் பண்ணி கொண்டிருக்கிறோம். நம்ம தேவன் வந்து பரிசுத்தமுள்ள தேவன், சேனைகளின் தேவன், அண்ட சராசரத்தையும் படைத்த தேவன், உயிருள்ள தேவன்கிற அவரை வந்து எப்படி பார்க்கிறோன்னா, ஒரு சடங்காச்சாரமே பார்த்து கொண்டிருக்கிறோம். அதாவது நம்ம ஆஃபீஸ்லலாம் சொல்லுவோம்ல, நம்ம வந்து ஒரு குவாலிட்டி செக் பண்ணும்போது எல்லாத்தையும் வந்து டிக் பண்ணுவாங்க, எல்லாம் ஓகே ஓகே ஓகே. அதே மாதிரி நம்மளும் வந்து கடவுளை எப்படி பண்ணுறோன்னா, ஒரு ஓகே டிக் பாக்ஸ் மாதிரி வச்சுருக்கிறோம். சண்டே என்ன பண்ணலாம், சர்ச்சுக்கு போகலாம். அதுவும் கரெக்டாலாம் போக மாட்டோம். எப்படி போவோம்? 8 மணிக்கு சர்வீஸ்னால் 8:30 மணிக்கு போகலாம், பொறுமையாக போகலாம். ஆராதனைக்கெல்லாம் போக தேவையில்ல, கரெக்டாக மெசேஜுக்கு போவோம், காணிக்கை போட்டு வெளியே வந்துடுவோம். நிறைய பேர் வந்து சர்ச்சுக்குள்ளேயே வர்றதில்ல, வெளியே உட்காந்துக்கிறோம். கேட்டால் பிள்ளைகள் இருக்கிறாங்க, லேட்டாக வந்துட்டோம், சீக்கிரமாக வெளியே போகணும், ஆராதனை பிடிக்கல எங்களுக்கு இப்படின்னு சொல்லி நிறைய காரியங்கள். நம்ம தேவனுக்கு கொடுக்குற கனம் எங்கேங்க? நம்ம கனத்தை கொடுக்கறதே இல்லை. அந்த பயபக்தி இல்லை. நம்மை படைத்த தேவனுக்கு முன்னாடி நம்ம எப்படி நிற்கணும், இல்லை ஒரு பரிசுத்தமாக நிற்கணும், ஒரு மரியாதையோட நிற்கணும், ஒரு கனத்தை கொடுக்கணுங்கிறது அந்த தாட்டே இல்லை. ஏன்னா நமக்கு வந்து இருதயம் செத்து போயிடுச்சு, இல்லை அது கல்லாக மாறிடுச்சு. நம்ம மட்டும் இல்லைங்க, இஸ்ரவேல் மக்கள் அப்படிதாங்க பண்ண. இஸ்ரவேல் மக்கள் பார்த்தீங்கன்னா கடவுளுக்கு வந்து காணிக்கை கொண்டு வராங்க. காணிக்கை கொண்டு வரும்போது எல்லாம் செத்து போனதை கொண்டு வராங்க. நாளைக்கு சாக போகிறத இன்னைக்கு கொண்டு வந்து பலியாக கொடுத்துட்றாங்க. நோய் நொடி இருக்கிறத கொண்டு வராங்க. கால் உடைஞ்சது, கை உடைஞ்சது, எல்லாத்தையும் கொண்டு வந்து நான் வந்து கடவுளுக்கு காணிக்கை கொடுக்குறேன்னு சொல்லி பலியாக கொடுக்குறாங்க. கடவுள் அதை வெறுக்கிறார், அசிங்கமாக பார்க்குறாரு. அதை சொல்றாரு, உன்னுடைய கவர்னருக்கு கொடுப்பியா, உன்னுடைய ராஜாவுக்கு கொடுப்பியா அப்படின்னு சொல்லி கேட்கிறார். நம்ம ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ஒரு ஆஃபீஸுக்கு போகிறோம், 7:45க்கு இன் டைம்னா 7:43க்குள்ளே இருக்கான்ல. ஏன்னா நம்ம சம்பளம் காசு. ஆனால் கடவுள் தானே, 8 மணிக்கு நான் போவாங்க, பொறுமையாக போகலாம், அவர் கேட்கவா போகிறாரு? கடவுள் வந்து அன்பான தேவன், அவர் அதெல்லாம் கண்டுக்க மாட்டார்.
தேவனுக்கு கொடுக்க வேண்டிய கனம் எங்க இல்லையே. மல்கியால அதை தான் போட்டிருக்கு. நீங்க மல்கியால 1:6 நீங்க வாசிங்கன்னா, அந்த வசனத்தை வாசிக்கிறேன். குமாரன் தன் பிதாவையும் ஊழியக்காரன் தன் எஜமானையும் கனம் பண்ணுகிறார்களே, நான் பிதாவானால் என் கனம் எங்கே? நான் எஜமானானால் எனக்கு பயப்படும் பயம் எங்கே என்று சேனைகளின் கர்த்தர் தமது நாமத்தை அசட்டை பண்ணுகிற ஆசாரியர்களாகிய உங்களை கேட்கிறார். அதற்கு நீங்கள் உமது நாமத்தை எதனாலே அசட்டை பண்ணினோம் என்கிறீர்கள். பின்னாடி நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா, பலிபீடத்துல அவங்க வந்து கொடுக்குற அந்த அந்த பலிகளை குறித்து கடவுள் சொல்லியிருப்பார். நம்ம இன்னைக்கு என்ன கொடுக்குறோம் தேவனுக்கு? இந்த பெஸ்ட்டை கொடுக்குறோமா? பணம் மட்டும் இல்லைங்க, நம்ம டைம், தேவனுக்காக நம்ம டைம் கொடுக்குறோமா? வேதம் எவ்வளோ நேரம் தியானிக்கிறோம்? செக் இன் the box மாதிரி ஒரு வசனம், 1 minute prayer, ஒரு அதிகாரம், நியூஸ் பேப்பர் வாசிக்கிறோமா? டடடடன்னு வாசிட்டு போயிடும். அதில் கடவுள் எனக்கு என்ன வச்சிருக்கிறார், அதை நான் யூஸ் பண்ணிட்டு நான் யாருக்கு என்ன சொல்லணும்? தேவனுடைய ராஜ்யத்தை கற்றுக்க நான் என்ன பண்ணணும்? எதுவுமே இல்லை. அதுதான் கணங்க. கடவுளுக்கு நம்ம பெஸ்ட்டை கொடுக்குறோமா? நிறைய பேர் ஊழியம் செய்ய வாஞ்ச இருக்கு, ஆனால் இப்போ இல்லை. என் பிள்ளைகளெல்லாம் படித்து அவங்களுக்கு வந்து வேலையெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு அவங்கள செட்டில் பண்ணிட்டு நாங்கள் ஊழியத்துக்கு வரோம். எப்போ? 60 வயசுல. நம்மளை பார்க்குறக்கே ஒரு ஆள் தேவை. அந்த டைம்ல நம்ம ஊழியத்துக்கு செய்ய போகிறோம். நம்ம கடவுளுக்கு பெஸ்ட்டை கொடுப்போங்க. இல்லை, நம்ம கடவுளுக்கு கனம் கொடுப்போம். நம்ம வந்து ஒரு மேனேஜரை பார்க்க போகிறோம், ஒரு கவுன்சிலரை பார்க்க போகணுன்னா கூட எவ்வளோ டைமுக்கு போகிறோம், எவ்வளோ பயபக்தியாக போகிறோம். நம்ம போகிறோமா? கடவுளை பார்க்க போகிறோம், ஆலயத்துக்கு போகிறோம், கனவீனப்படுத்திக்கிறோம். எல்லாம் பார்ப்பாங்களே, வெளியிருந்து பார்ப்பாங்க, சும்மா ஜாலியாக வந்துட்டு போகிறாங்க. இப்போ சண்டேனா சும்மா ஏதோ ஒரு மீட்டிங் மாதிரி வந்துட்டு போகிறாங்க, ஒரு கிளப்பு மாதிரி வந்துட்டு போகிறாங்க. ஆராதனை கூட மாதிரி தெரியலையே, அந்த பயபக்தி இல்லையே. புற மதத்தாட்டிருந்து கூட நம்ம கற்றுக்க முடியலையே. கடவுள் வந்து கேட்குறார், என்னுடைய கனம் எங்கே? நான் பிதாவானால் என் கனம் எங்கேன்னு கடவுள் நம்மளை கேட்கிறார். அதனால கடவுள்கிட்ட நான் வந்து பெஸ்ட்டு கொடுப்போம். நிறைய வேதத்தை நம்ம தியானிக்கும் போது எப்படி வந்து நம்முடைய மூதாதையர்கள் எப்படி வந்து ஆபிரகாம் பெஸ்ட்டை கொடுத்தார், தன் பையனை கொடுத்தாருங்க கடவுளுக்காக. கடவுள்கிட்ட கேட்பார், அப்பா எனக்கு எல்லாமே இருக்கு, பிள்ளை இல்லாமல் இருக்கிறேனே. ஆனாலும் கடவுள் திருப்பி அந்த பிள்ளையை கேட்கும்போது, எடுத்துக்கங்க கடவுளே, உங்க பிள்ளை எடுத்துக்கங்க, நீங்க எனக்கு வந்து எத்தனையோ பிள்ளை கொடுக்க வல்லவராக இருக்கார், ஈசாக்கு தானே எடுத்துக்கங்க, the best. ஒன்னே ஒன்று தான் வச்சிருக்கிறார், ஒரே ஒரு பிள்ளை, ஆனாலும் அதை கொடுத்தார். அதுதான் நம்மளை கடவுள் எதிர்பார்க்கிறது. பெஸ்ட்டை நீ எனக்கு கொடுக்குறியா? நம்மளை ஆசீர்வதிக்க தாங்க கேட்கிறாரு. ஆபிரகாமுக்கு ஈசாக்கு கேட்டது என்ன? அவர் சந்ததி மூலியமா இந்த உலகம் முழுவதும் ஆசீர்வதிக்கப்படுது, அதற்கு வந்து நீ பாத்திரவானா இருக்கிறியான்னு ஒரு டெஸ்ட் பண்றார். ஆபிரகாம் பாஸ் பண்ணிட்டார். நம்மகிட்ட கேட்கிறார், நம்ம பெஸ்ட்டு கடவுள்கிட்ட கொடுக்குறோமா, டைமை கொடுக்குறோமா, எனர்ஜியை கொடுக்குறோமா, பணத்தை கொடுக்குறோமா? எதுவுமே இல்லை. இல்லை, 10 ரூபா காணிக்க போடுறோம், அது போட்டுட்டு பெரிய நாங்கள்லாம் காணிக்க கொடுக்குறோம். தேவனுடைய ராஜ்யத்துக்கு நம்ம என்ன பண்றோங்க? யோசேப்பை பார்க்கிறோம், தன்னுடைய வாலிப பிரயாணத்துல கனவு காண்றான், விஷன் பார்க்குறாங்க.
நம்மளுடைய டீனேஜில் நம்ம என்ன பார்த்துருப்போம், என்ன மாதிரி எண்ணங்கள் நம்ம இருதயத்தில் ஓடி இருக்கும். The best அந்த டீனேஜ் ஏஜில் 30 வயசு வரைக்கும் கடவுளோடு இருக்கிறாங்க. கடவுளான எடுத்து பயன்படுத்துவார். வாலிப பிரயாணத்தில் உன் கர்த்தரை நினைன்னு சொன்னது அப்படியே செய்கிறார். அவரை தூக்கி எங்கே வச்சிருக்காரு நீங்கள் பாருங்க, கவர்னர் ஆக்கிட்டார், ராஜாவுக்கு ரெண்டாவதா. ஒரு பெரிய இஸ்ரவேல் மக்களை ரட்சிக்கிறதுக்கு அவனை யூஸ் பண்ணார். ஸோ நம்மளையும் வந்து தேவன் கூப்பிடுறது வந்து சும்மா வந்துட்டு போறதுக்கு இல்லைங்க. Let us honour our God. இந்த உலகத்தை படைத்த தேவனுக்கு வந்து நம்ம மகிமையை செலுத்துவோங்க, கனத்தை செலுத்துவோம், மரியாதை கொடுப்போம். அப்போ நம்மளை வந்து கடவுள் எடுத்து பயன்படுத்துவார். நீங்கள் வேதத்தை என்ன தியானிச்சு பாருங்க, நிறைய இடத்துல நிறைய கடவுளை வந்து கனவீனப்படுத்துகிற காரியங்கள் நிறைய இருக்குது. எக்ஸாம்பிளுக்கு வந்து நீங்கள் எபிரேயரில் வாசிக்கலாம். எபிரேயர் 13:4 விவாகம் யாவருக்குள்ளும் கனமுள்ளதாயும் விவாக மஞ்சம் அசூசிப்படாதமாய் இருப்பதாக, வேசிக்கல்லரையும் விபச்சாரக்காரரையும் தேவன் நியாயந்தீர்ப்பார். கடவுள் வந்து விவாகத்தை, திருமணத்தை வந்து கனமுள்ளதாய் பார்க்கிறார். நம்ம திருமணத்தை கனமுள்ளதாய் பார்க்கிறோமா, கனவீனப்படுத்துகிறோமா? எவ்வளோ ஒரு குரூக்கடான ஜோக்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணியிருக்கோம். திருமணத்தை குறித்து வாட்ஸ்அப்பில் வர ஜோக்ஸ் ஒரு எள்ளி நகையாடி இருப்போம். மனைவியை குறித்தோ கணவனை குறித்தோ சொல்லும்போது எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி ஹாப்பியாக குரூப்பில் சிரிச்சுக்கிட்டே இருந்திருப்போம். இல்லை, கடவுள் அருவருக்கிற காரியம். கடவுளுடைய திருமணம், அவர் இருதயத்தில் ஏற்பட்ட ஒரு திருமணத்தை நம்ம கொச்சைப்படுத்தி கொண்டிருக்கோம். நம்ம இன்னைக்கு வந்து எதெல்லாம் கடவுளை கனவீனப்படுத்துறோம், கடவுள்கிட்ட 2-3 காரியங்களை பார்த்தோம். ஆனால் இன்னும் கடவுள்கிட்ட கேட்போம், கடவுளை எதெல்லாம் உண்மை கனவீனப்படுத்துகிற காரியங்களை செய்து கொண்டிருக்கிறேன். தாவீதை கேட்கிறார் இல்லையா, உங்களை துக்கப்படுத்துகிற காரியம் என்கிட்ட என்ன இருக்குப்பா, நீங்கள் சொல்லுங்க, நான் அதை மாற்றிக்கிறேன். அந்த மாதிரி நம்ம கடவுள்கிட்ட கேட்போம், கடவுளை உங்களை கனவீனப்படுத்துகிற காரியங்களை எங்களுக்கு எல்லாத்தையும் சொல்லுங்க, அதை விட்டு வெளியே எனக்கு கிருபை தான் கடவுளை, நான் தெரிஞ்சும் தெரியாமலே செய்து கொண்டிருக்கேன், எங்களை மன்னிங்க அப்படின்னு சொல்லி நம்ம கடவுள்கிட்ட கேட்கும்போது கடவுள் நம்மளுக்கு கண்டிப்பாக அதை உணர்த்துவாருங்க. உணர்த்தும் போது ஆர்கியூ பண்ணாமல் அக்செப்ட் பண்ணிட்டு, ஆமா கடவுளே நான் இதை வந்து கனவீனமாக பண்ணிட்டேன், என்னை மன்னிங்க, உமக்கு கொடுக்க வேண்டிய டைமில் நான் கனவீனமாக இருந்துட்டேன், சர்ச்சுக்கு வர வேண்டிய டைமில் கனவீனமாக இருந்துட்டேன், எனக்கு கொடுக்கப்பட்ட மனைவியும் கணவனையும் நான் கனவீனப்படுத்திட்டேன், திருமணத்தை கனவீனப்படுத்திட்டேன் அப்படின்னு சொல்லி நம்ம அக்செப்ட் பண்ணும்போது கடவுள் நம்மளை வந்து பிளஸ் பண்ணுவார், நம்மளை எடுத்து பயன்படுத்துவார். அதனால இன்னைக்கு கடவுள் கேட்கிற மாதிரி நம்ம வச்சுக்க வேண்டாம். கனத்தை எங்கேயும் நம்மகிட்ட கேட்கிற மாதிரி வச்சுக்காம நம்ம கடவுளுக்கு கனத்தை கொடுப்போம். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.